நேற்று வெளியே போயிருந்தேங்க, நிறைய செடிகளை பார்த்தேன். செடிகளை பார்த்து நம்ம விடுவோம்னா அது அது இல்லாமல் ரோஸ் செடிங்க நிறைய கலர்ஃபுல்லாக இருந்தது. Orange colour rose, seven days rose, செவ்வந்தி, பாரிஜாதம், அதே மாதிரி முல்லைப்பூ, இந்த மாதிரி ரோஸ் செடியெல்லாம் நிறைய வாங்கியிருக்கிறேங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இதெல்லாம் தான் வைக்க போகிறோம்.
கணக்கு போடுங்க, எத்தனை செடி? இங்க பாருங்க முட்டை, எத்தனை முட்டைன்னு பாருங்க, தெரியுதுங்களா இல்லைங்களா? பாரு, எல்லாத்தையும் கொண்டு போய் ஒருத்தர் வீட்டுல ஆட்டா பிடிச்சி ஐநூறுரூவா கொடுத்து வச்சுட்டு போய் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறாங்க.
பாருங்க, இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் செடிங்க நூற்றி முப்பது ரூபாய்ங்க. அவங்க கிட்ட கேட்டோம், இது கீழே வச்சா நல்லா வளருங்களான்னு. அம்மா கீழே வச்சா நிறைய பூ பூக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால இது வாங்கிட்டோம். மிளகா செடி, பாவக்காய் செடியெல்லாம் இருக்குங்க. அதுக்கு நடுவுல தான் வைக்க போகிறோம். நல்லா குழி வந்து ரோஸு கலவை நல்லா அகலமாக தோண்டியாச்சுங்க. தோண்டி அப்படியே ரோஸ் செடியை இந்த இதுலேருந்து டப்பாலேருந்து அப்படியே அழகாக எடுத்து அப்படியே வச்சாச்சுங்க. இதுக்கு என்னென்ன உரம் தெரியுங்களா போடலாம்? வெங்காயத்தோல், முட்டைத்தோல், இந்த டீ வடிகட்டின இதுங்க, சர்க்கரை இல்லாமல் டீ தூள் வடிகட்டி அதெல்லாம் போட்டாலே நல்லா பூ நல்லா வளருங்க. அதே மாதிரி இந்த டீ தூள் இருக்குது இல்லைங்க, அதை வந்து நம்ம ஊற வச்சு ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி நல்லா அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிரும். அப்படியே இது ஒரு மாதிரி இருக்கு, புளிச்சு போன மாதிரி இருக்கும். அந்த இதே ஊற்றுனாலும் நல்லா ரோஸ் வளருங்க. பாருங்க, இது செவன் டேஸ் ரோஸ் தாங்க. அங்கே பாருங்க, இதுலேயும் சட்டிலையும் வச்சிருக்கிற செவன் டேஸ் ரோஸு. இது வந்து சின்ன சின்னதாக பூ பூக்குதுங்க. இது வந்து நிலத்துல வைக்கிறப்போ இன்னும் நிறைய பூ பூக்குறதுக்காக இன்னொரு செடி வாங்கியிருக்குங்க. நல்லா பெருசாக வளருங்க. இதில் பாருங்க, இங்கே தான் வைக்க போகிறோம். இப்போ நிலத்துல வச்சதுன்னா நிறைய படர்ந்து வருங்க. ரெண்டாவது பூவும் நிறைய பூக்குங்க.
சீத்தாப்பழம் பாருங்க, நல்லா குட்டி குட்டியே நிறைய வந்திருக்குது. ஒவ்வொன்றும் சின்னதுலயே பழுத்த மாதிரி இருக்குதுங்க. இப்போதைக்கு ரெண்டு பொரிச்சிருக்கிறேங்க. இந்த அரிசி ட்ரம்ல போட்டதுன்னா நாளைக்கே பழுத்துருங்க. விட்டதுன்னா நம்ம அணில் இருக்குது இல்லைங்க, வந்து கொறிச்சு போட்டு போயிடுறாருங்க. இந்த கவர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நல்லா மண்ணு போட்டு நல்லா மூடிக்கலாங்க. இப்போ செவ்வந்தி பூ தான் வைக்க போறேங்க. இப்போ கொஞ்சம் நிழலா இருக்கிற இடத்துல தான் வைக்கணும். அதனால இந்த ஓரத்துல வைக்கிறேங்க. இந்த இந்த ஓரத்துல சப்போட்டா மரங்க, அதுக்குள்ள நிழல்ல தான் வைக்கிற. கீழே இதை பாருங்க. இங்க இது பாரிஜாத பூங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம். இந்த சைடில் வச்சுக்கலாங்க. இதான் கல்லுதா செடியெல்லாம் ஒரு அளவுக்கு வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து நம்ம டெய்லி ரெண்டு நேரம் தண்ணி விடணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காய வேஸ்ட்டு, காய்கறி அழுகுனது இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சு போட்டாலே நல்ல உரங்க, செடி நல்லா பூ பூக்குங்க. எல்லாம் வச்சாச்சுங்க. எல்லாம் தண்ணி விட்டுக்கலாம். இன்னைக்கு சடவுனு. சரி, இந்த செடி வைக்கிற வேலையை இன்னைக்கு முடிச்சுக்கலான்னு இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இங்கே தாங்க கத்திரிக்காய் விதை, வெண்டைக்காய் விதையெல்லாம் போட்டிருக்கிறோம். இது செடி பெருசானோன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்க, இங்கே சோளம் லைனாக வச்சிருக்கிறோம் பாருங்க. விதை தான் போட்டோம், வளர்ந்துருச்சு.
இதாங்க கொடி சம்மங்கி நல்லா மேலே மட்டும் போயிருக்குது பாருங்க. இது மொட்டை மாடிக்கு போகுங்க. இந்த இது இது நிறைய பூ பூக்கும். நல்லா கொஞ்சம் தண்ணி வந்து ரெண்டு நேரம் நம்ம ஊற்றுனோம், நல்லா உரம் போட்டோம்னா நல்லா பூ பூக்குங்க. இது இடம் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நிறைய பெருசாக வேலி மாதிரி இது பண்ணி போட்டுனா நல்லா படுறங்க செடி. இதாங்க கொடி சம்மங்கி பாருங்க, நல்லா இத்தனை பூ பூக்குங்க. இப்படி கூட தலையில வச்சுட்டா செண்டு மாதிரி இருக்குங்க. செடியெல்லாம் வச்சாச்சுங்க. தண்ணி எல்லாமே செடிக்கெல்லாம் அடிச்சாச்சு. இந்த வீடியோலாம் எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.